கரடி தின்னு, நீயும் திண்டு பழ, கரடி திண்டு பழகிட்டா. நண்டு மக நீ தின்னு, கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து போட்டேன், டைனோசருக்கு போட்டாச்சு. தின்னுந்தா தின்னு, இதை தின்னு, நல்லா நத்தா பாரு. கரடி கரடி நல்லா தும்பா, இவ தும்பா. எங்கே இந்த அவனாங்க நம்ம அந்த நெத்தி போட்டு மகன் என்னடா அவனுக்கிற போஸ்ட் முறை ஐயா. அப்போல்லாம் அளக்கலாம், வீட்டை அளக்கலாம், ஓடியாவா போஸ்ட் பண்ண மாட்டாங்க. நீ என்னடா வரைக்கும் குதிரை மகனே, உங்கள் அம்மா நேற்று கத்த விட்டா, கொலையாக கொண்டுட்டா, ஆனால் என்கிட்ட ஒன்றா பாசமாக வச்சுக்கிட்டா. தின்றா வாடா, நீ தின்னலையா? அந்த தின்றா ஒரு பிறக்கிறேன் கரு அடிச்சு தள்ளுறா ஒரு தில்லு, அப்படி தள்ளி தள்ளிடு. ரெண்டு மக்க அடுத்த மேட்ச் வெயில் குறைஞ்ச நீங்கள் மேட்ச்சை வரீங்க, தின்ற அளவுக்கு தின்றுங்க. நல்ல நத்து உன் டைனோசருக்கு போக மிச்ச நத்து கொடுத்தாச்சு. வாங்க நத்த புதையில இருக்கு. ஓடியா ஓடியா அம்மா குட்டியம்மா ஓடியா ஓடியா நூறு ஊற்றிச்சா. நாடா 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 நாடா. எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நேற்று நல்லா நெத்த இருக்கிற நத்தெல்லாம் வீட்டில் பிறக்க போடுறது நம்ம டைனோசர் கொஞ்சம் வந்துச்சு. அதில் மிஞ்சி போன சின்ன பையனெல்லாம் கொடுத்தேன், சரியாக போச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் மிச்சத்தில் அடிச்சிட்டாங்க. நேற்று நான் ரெண்டு நாளும் நல்லா நெத்து வெட்டையாக வெட்டுறேன் என் பசங்களுக்கு. அதோட ஓட்டி போச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் ஒரு ஒரு வாரம் ஓட்டலாம், அவ்வளோதான். பார்ப்போம், ஒரு வாரத்தை வர்றேன். கொஞ்சம் மழை பெய்யும்னு நினைக்கிறேன். மழை நேற்று ஏமாற்றி போச்சு. சரி வாங்க நம்ம மேட்சில் ஆரம்பிப்போம். இன்றைக்கி நம்ம நண்டோட வாரிசுகளை கூட்டிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் கழிச்சல் நின்றுச்சு, இருந்தாலும் கொஞ்சம் மேகம் மூடி மூடி தானே மூடுது. வெயில் அந்த அளவுக்கு அடிக்காதவங்க நிழல்லே போட்டு பசங்களை ஒரு ரவுண்டு சுற்ற விடுவோம். அதுக்கு தான் இன்றைக்கி பாப்பா என்னை கூட்டுக்கு வருவோம். மறுபடியும் கழிஞ்சா ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு கொடுப்போம். வெயில் தாக்கம் குறைய குறைய சின்ன குட்டியை மட்டும் வீட்டில் நிப்பாட்டி நிப்பாட்டி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது என்ன கேட்டால். நீ மட்டும் எதுக்குங்கிட்டு வர்ற, போய் அந்த அங்கிட்டு தின்ன வேண்டியதுதானே. அந்த நல்லா அந்த சீமனத்தை கொஞ்சமாவது ஊற்றி விட்டேன். உள்ளே போய் தின்னுந்தா என் பின்னாடியே வர்றேன் எங்கிட்டாலும். அங்கிட்டு எங்கே போகிற கச்சா நீங்கள் மட்டும் திருந்த மாட்டடி. அது நல்லா நிறைய நத்து கிடக்குங்க பாருங்க. நல்லா வெள்ளமே கரெக்டாக காயாக இருந்து பழமாக மாறிடுச்சு. ஆனால் கிடக்கு கீழே காத்தடி காத்தடிக்க தின்றாங்க. தின்ட்டு அப்படியே வெளியே வரட்டும். வரைக்கும் ஒரு நேற்று மாதிரி ஓடி போயிரு, ஏன்னா தின்று அப்புறம் ஓடி போயிரு. கரெக்டாக தின்னு அந்த நீ தின்னு. கருவச்சி மோளை கருவச்சி மோளை எதையும் அடிச்சிருவாளே, இந்த அடிச்சுட்டா அவரு. அப்படி அப்படி என்ன நீ வர ரொம்ப எம்புட்டு சளி பிடிச்சிருக்கு. ஓடு ஓடு, உனக்கு அப்புறம் எடுத்தாரு. தின்னு அடிச்சு தின்று தின்று அவன் கூட ஓடிடு. ஓடிடுற ஓடிடு. கெடால இருந்து நண்டு பகவத்தி சின்னவன் ஏன்னு கத்துவா. ஏன்னா என்ன விட்டு போகிறீங்களே நியாயமாக இருக்கு. நண்டு போலை கெடா முன்னாடியே பிடிச்சி போலை செடிக்கிட்ட. நீ நண்டு போல ஓடி ஓடி. உன் தங்கச்சி ஓடி போயிட்டா, உன் தங்கச்சி முன்னாடியே வந்துட்டா. போங்க போங்க, நெத்து நிறையா இருக்குது. இப்போ தட்டிட முடியாது, கொஞ்சம் லேட் ஆகணும். அவங்க ஆடு வாட்டு மொத்தமாக தின்றதான் அப்போ தான் ஒன்று விடாமல் திம்பாங்க. இல்லாட்டி கழிச்சு கழிச்சு போட்டுறாங்க, மிச்சம் மாதிரி வேஸ்ட்டாக போயிடுது. மொத்தமாக அடித்தா தான் போட்டி போட்டு திம்பாங்க, அப்புறம் நல்லா தின்றுவாங்க. நல்லா புழு இருந்தது, பிசுன்னு இருந்தது, சரியாக நெத்து இல்லாமல் ஒட்டி ஒட்டி இருந்தது, எல்லாத்தையும் அடிச்சு காலின்றாங்க. நான் தெரில, ரெண்டு நாளும் அந்த எருமாடுக்காரங்களை அங்கே பக்கம் காணோம். ஒரு வேளை அவங்க அவங்க ஊர் கம்மாக்கி போயிட்டாங்க நினைக்கிறேன். தண்ணி குறைய போகுதுன்னு நினைக்க சொன்னாங்க. நம்மள மாதிரி இது மேடு, இது பள்ளம், இங்கிட்டு மட்டும் தண்ணி நிற்கும். இங்கிட்டு எந்த சாமானையும் தண்ணியே ஏறி வராதுங்க. ஏன்னா சரியான மேடு. அதே மாதிரி புல் இருக்காது. இங்கிட்டு புல் ஒரு மழை பெஞ்சாலே அப்படியே இந்த முள்ளெல்லாம் போட்டு படர்ந்து நிற்கும். அதனால் இதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட மாடு ஆடு எல்லாத்தையும் நிப்பாட்டிடுவாங்க. எப்படி சொல்லலாம், கிட்டத்தட்ட மூணு மாதம் மேய்க்கலாங்க கரெக்டாக ரெண்டு மழை பெஞ்சாலே. ஆனால் இந்த பக்கம் அப்படி இல்லை, விடிய விடிய மேய்ஞ்சாலும் விடிஞ்ச பின்னாடி மேய்ஞ்சாலும் முள்ளே முளைக்குமே மேடுங்க. அந்த தரை வந்து சும்மா அந்த கரடு மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக பாறை இருக்கும் போல், வேர் ஊண்டி நிற்க மாட்டேங்குது எந்த புல்லும். இந்த மாதிரி ஒரு குட்டி குட்டியாக மூணு மரம், இங்கே ஒரு மரம், அங்கே ஒரு மரம், அங்கே அது ஒரு மரம், மூணு மரம் வளருது ஒரே இடத்துல. இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு பெரிய மரம் இருந்துச்சு, முரட்டை மரம் இருந்துச்சுங்க. கையே ஆலமரம்னாக்கா பிடிக்க முடியாத மாதிரி இந்த மாதிரி நாட்டுக்கால மரம் இருந்துச்சு. போட்டாங்க. எப்படி கொரோனா முடிஞ்ச டயத்தில், கொரோனாக்கு முடிய முடியா அதுக்கு முன்னாடியே போட்டு தள்ளிட்டாங்க. நல்லா பெரிய இது மரம். இந்த பக்கம் உள்ளே வர முடியாது, அந்த அளவுக்கு உள்ளே முள் தான் இருந்துச்சு. இப்போ தான் பைபிளில் சுத்தம் பண்ணி முள் வெட்டினாங்க. பட் இதையும் சேர்த்து போட்டு தள்ளிட்டாங்க. நான் பழுனே முன்னாடி நீயும் நல்லா ஓடி பழக்கி இருக்க, வர வர குதிரை கணக்காக இருக்க. ஓ மக நல்லா ஓடுதாங்க. குட்டியம்மா அந்த இருக்கா ஒரு அவ வந்து அந்த முள்ளுக்குள்ளே இருக்கா. என்ன இது பழைய நெத்து இருக்கா, கடு கடுக்குன்றாங்களே ரெண்டு மணி. நீ திண்டியாடி சின்ன விலை ஒருத்தையும் ஊரை கூப்பிடுவேன். இங்கே ஒன்றும் இல்லையா, நான் தின்றாங்க. பழைய நெத்து கிடக்குமோ அந்த அம்மா கிடக்கு தான் தின்னுக்கு இருக்காங்க. கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குண்டு போய் தின்றுக்கீங்களா கண்ணுமை மகளே. நான் உனக்கு எதுவுமே கிடைக்கலையா? இந்த வர வர இந்த இருக்கு இந்த இந்த இருக்கு இந்த ஆ அப்படி கடி அடிச்சிரு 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 அடிச்சிரு. என்னன்னு தெரில, நம்ம கபாலி வந்ததுலேருந்து பயமாமல் இருக்கான். ஒரு மாதிரி தலையை வளைச்சே நிற்கிறேன், என்னன்னு தெரில. சுறுசுறுப்பு இல்லாமல் இருக்கான். எப்பயுமே குட்டியம்மா கூட கூட்டிகிட்டே இருப்பேன் பாரு. ஒரு மாதிரி தலையை வளைச்சே திர்றானே. மற்றவங்க நல்லா மேய்ஞ்சிக்கிறாங்க. ஒரு எக்கு போட்டு அங்கிட்டு தப்புறாங்க. இதெல்லாம் மேய்ஞ்சிக்கிருக்கு. இந்த வட்டச்சையில் ஊரை சுற்றி உலக சுற்றி நீ என்ன வர, நான் உனக்கு என்ன கிளம்பிட்ட வச்சுருக்கேன். ஆ பின்னாடியே வரையாடா, எங்கேயாவது ஒரு மரத்துக்கு போனால் பின்னாடி வந்துடுற. வர்ற அதுக்குள்ளே வந்தா குட்டியம்மா தானா என்னன்னு தெரிலங்க. ஒரு மாதிரி இருக்கான், என்னன்னு தெரில. கிட்ட வர மாட்டேன். அந்த செம்பிளாடு குட்டி மாதிரி அவ கிட்ட ஆளை பார்த்தா ஓடி போகுது. என்ன செய்யுது கபாலி? இந்தா வாடா, நான் போனால் நீ எனக்கு முன்னாடி போய்கிட்டே இரு. என்னடா நின்றுடா, காதை தொட்டு பார்ப்போம். காதே அரை காதை வச்சவன் நிற்க மாட்டானே. நீ ஏன் பின்னாடியே எங்கடா வந்துருக்க? இரட்டை சொல்லி இரட்டை சொல்லி வாலாட்டு டிங்கி டிங்கின்னு ஆசையாக வாட்டுவேன். வாழனா நெத்து இல்லை, நெத்து கொடுத்தா தான் வாலாட்டுவேன். இந்த வரேன், உனக்கு நெத்து இருக்க ஒரு ஒன்று நேரத்துக்கு. இந்த இரட்டை சொல்லி இந்தா இரட்டை சொல்லி இப்படியே வாலாட்டு. ஆ வாலாட்டுறி இரட்டை சொல்லி. இன்னும் வாலாட்ட மாட்டேன்ற எப்பயுமே வாடி. நீ தூக்கத்தில் இருக்கியா? தின்னு நண்டு அவள் கச்சா எடுத்துட்டா ஒரு நீ தின்னு நான் தொட்டு பார்க்க மாட்டேற. சின்ன வளர்ச்சி நீங்கள் தின்னுங்க. சின்ன வளர்ச்சி வர்றா, நீயும் தொட்டு பார்க்குற. அடி நீனா பேய கூட திம்பில்லை அப்படி தின்னு. இந்த மாதிரி இலையெல்லாம் கிடைக்கிற கஷ்டம். நான் உனக்கு ஒரு கடைசி இலை பார்க்குற அவர். என்னடா நம்ம கூட கடைசி கொடுக்குறாண்டு. இந்தா இங்கே கொஞ்சம் இருக்கார். இந்தா இந்தா கட்டா வருது ஒரு கட்டா பின்னாடியே வரேன் பாரு. என்னடா இருக்குது வருதுடா தும்பியா? அக்கே நீ எதுனாலும் திங்கிறடா. ஊய் ஸ்கைஃபால் மகளே, இது நெட்டு கிடச்சிட்டாடி உனக்கு. ஆட்டையை போட்டியே பரவாயில்லையே. எப்படி ஆட்டையை போட்ட? இங்கே ஒரு நத்தை பிடிச்சி அடிச்சிட்டாங்க. சீமனத்தை தின்றாலும் இனிக்கும் அப்படியே பழக்கத்துக்கு. ஆனால் நீ ஓட்டம் பிடிச்சிருவேன். இங்கிட்டு திரும்பி என்ன கேட்டால் விடுவேன். திரும்பி பாரு, நண்பர்களுக்கு வாயை சொல்லு. ஆ அங்கே எடுத்துக்கிறீங்களா? நீ மோசமானீங்க, அடிச்சு உதக்க தள்ளு. ஆ ஆ ஆ ஆ என்ன சொரிஞ்சிடணுமா சொரிஞ்சிடணுமா? ஆ சரி சரி சாப்பிடு சாப்பிடு. நினைப்பேன் யாராவே நம்மளுக்குலாம் சொரிஞ்சிடாண்டு எடுத்து தின்றி கீழே விட்டுறாத. பையனுக்கு உடம்பு சரியில்லை, பார்த்தாலும் தெரியுது காய்ச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக தான் இருக்கேன். ஒருவேளை கொரோனாவாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏ கபாலி, என்னடா கொரோனா அட்டாக் பண்ணிச்சா? கபாலி இங்கே வர்றா, அந்திரா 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 அந்திரா.
நான் பயப்படுறேன் பையன் வீட்டில். எனக்கு தெரிஞ்சு காய்ச்சலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே போனாலும் பின்னாடியே வந்துடுறேன்ப்பா, என்னடே தெரில. அவரோட ஆடு இப்போ தாங்க வருது. அப்படியே இந்த அங்கிட்டு வந்து இருக்கு, உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. அந்த பக்கம் வருது. நம்ம இப்படியே போய் ரெண்டு ஒன்றா சேர்ந்து இன்றைக்கி எங்கே வரோமா, அந்த தூரத்தில் ஒரு பக்கம் முள்ளுக்குள்ளே விட்டோம் நல்லா பொத்தரா இருந்துச்சு, ஒரு மயில் கூட இருந்துச்சு. அந்த பக்கம் விட்டுட்டு அந்த நெட்டு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஒரு எப்படி சொல்ல மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் வரும். நேராக அந்த மாதிரி முள்ளுங்க நேராக விட்டுட்டு ஒரு ஆள் இங்கிட்டு ஒரு ஆள் அங்கே நின்றுக்கணும். வெளியே வந்தால் அங்கிட்டு வெள்ளாம கட்ட பக்கம் போகாமல் அப்படியே போய் முட்டிட்டு அப்படி திரும்பினோம்னா இதே மாதிரி முள் தான். ஒரு மூணு ஏக்கருக்குள்ள விட்டோம்னா சாயந்தரம் வந்து நெத்தை ஊற்றுக்கிட்டு வர வேண்டியதான். தண்ணியை குடிக்கட்டும், நல்லா மேய்வாங்க. ஏன்னா அங்கிட்டு போய் ஒரு வாரம் ஆச்சு. பார்ப்போம், அதுவும் வயக்காடு தான். ஆனால் சத்தம் போடுறவங்க போய் பார்ப்போம். வாங்க வாங்க வாங்க, இதை கடிச்சிக்கிட்டு வாங்க. வகுறு நம்பாதிரி இதுவே கடிக்காங்க. இவங்க வாய்க்கு தான்ப்பா டேஸ்ட்டு. என்ன செய்ய முடியும்? வாங்கடா, ஒத்தத்தெல்லாம் தின்ட்டு உடம்பு தேத்துறேன்னு வைக்கிறீங்களா? ஏய் வாடி கருவச்சி மலை வா. வேறு கண்ணுமை மகளா எவன்டே கண்டுபிடிக்க முடியல, எல்லாம் ஒன்றா இருக்காங்க. எல்லாமே தண்ணி குடிச்சிக்கிருக்காங்க. நம்ம ஒரு அஞ்சு உருப்படி இந்த இந்த பக்கம் இருக்காங்க. இந்த வரேன் நினைக்கிறேன். ஊரும் தண்ணியை குடிக்க போயிட்டாங்க. பலூனு, ரெக்கிப்பாண்டை, கருவாச்சி, கண்ணு மையி, மொட்டச்சலை வண்டு முருகன் வரைக்கும் குதிரை இந்த வருது வரும். மேம் ஓடியா அம்பா அம்பா ஓடியா போங்க போங்க, அந்த புதருக்குள்ளே விடுங்க. பார்ப்போம் இன்றைக்கி என்ன சத்தம் போடுறாங்களான்னு தெரியல. இந்த வயக்காட்டுக்காரங்க இல்லாமல் இருந்தால் கொஞ்சம் நேரம் பசங்க ஒரு அரை மணி நேரம் மேய்ச்சிட்டு வந்துடுவாங்க. முடியா பா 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 முடியா வா, வந்துரு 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 வந்துரு. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேராக சேர்ந்து மேய்க்கிறதாங்க நல்லது. அதனால தான் அந்த புதற்குள்ளே வந்தால் ரெண்டு பேர் மேய்க்கிறோம். காரணம் அங்கிட்டு நெல் போட்டிருக்காங்க, மிதிச்சு போடும். அதனால தான் தண்ணி நல்லா குடிக்க விட்டோம். அந்த வயக்காட்டில் தொலிக்குள்ளே இறங்காமல் இருக்க. இன்னும் வயக்கு அந்த கட்டெல்லாம் தூக்காமல் தாங்க இருக்குது. பார்ப்போம் எப்படி இந்த வைவாங்க. சரி இருந்தாலும் ஒரு மோது மோதம் விட்டு வந்துடும். அந்த கேப்பில் வயிறு கேப்பில் ஒரு அரை மணி நேரத்தில் தின்றுவாங்க பசங்க. இந்த ரெண்டு மூணு குண்டுமே வைக்க கட்டி சுருட்டி தூக்கிட்டாங்க. அந்த அங்கிட்ட ஒரு குண்டு அதெல்லாம் அப்படியே சுருட்டா சுருட்டி வச்சு கட்டாமல் இருக்குது. அங்கிட்டலாம் விட மாட்டாங்க. ஏன்னா செம்பிளி ஆடு இன்னும் வரல. வரப்போ பார்த்தா தெரியும் கிடமாடு இன்னும் வரல, விட மாட்டாங்க. இதெல்லாம் தொல்லி அடிச்சு தொல்லி அடிச்சிருவாங்க. நம்ம இந்த பசங்க இந்த முள்ளுக்குள்ளே இருக்கணும், அங்கிட்டு போயிடக்கூடாது. அதான் ரொம்ப போச்சு. அப்படித்தான் சண்டை, பெரிய சண்டை ஆகிப்போங்க. ஹாய் வா வா, இப்படி ஓரத்தில் வா, தண்ணிக்குள்ளே இறங்காத, அங்கிட்டு வா அங்கிட்டு வா. இறங்காமல் குறியா தண்ணி உள்ளே இறங்காதடா. ரெக்கி பாண்டை பாண்டை. இந்த குண்டு இந்த குண்டு இது இதில் ஒரு ஏழு குண்டு கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர்ட்ட எல்லாமே தொலி அடிக்கிறாங்க. மறுபடியும் நெல் பாய்ப்புறாங்க. அந்த பக்கம் நெல் போட்டு நெல் முளைச்சிருச்சுங்க. இதோட மூணாம் பட்டம் போடுறாங்க வழங்க. நான் அடுத்து அங்கிட்டும் போடுப்பாங்க. வாங்க அப்படியே வெளியே வாங்க. வா போகிறாங்களா, வா வா வா. பாதி பேர் வெளியே எழுந்துட்டாங்க, பாதி பேர் என்ன உள்ளே மெய்து எங்கிட்ட இருக்குன்னு தெரிலங்க. நானும் போய் சுற்றி பார்த்துட்டு வரேன். இது உள்ளே கிள்ள இறங்காமல் இருந்தால் சரிதான். ஏ டிராக்டர் வேறு வருது. ஓரத்தில் நெல் நெத்தி போட்டே உள்ளே வந்துடாத. ஓரத்தில் நெல் டிராக்டர் வந்துக்கிருக்கு.
வா உள்ளே இருந்து வெளியே வாங்க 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 வா, தண்ணி குடிப்போம். போ போ, ஏதோ அரை மணி நேரம் மேய்ஞ்சாங்க, அப்படியே போய் தண்ணிக்கு விட்டுருவோம். இங்கிட்டு வேறு டிராக்டர் ஒழுகி இருக்காங்க. சரி வாங்க, நம்ம பருத்தி போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அங்கிட்டு போவோம், கிழக்க போவோம். என்ன தர்றீங்க? ஒன்று ஒன்று அந்த கோரை குலை இருக்கா, லைட்டாக அந்த கோரையை தான் ரவுறாங்க. தண்ணியை குடிக்க விட்டு அப்புறம் அந்த இந்த பக்கம் விடலாம்னு பார்க்குறேன், ஆனால் நிற்க மாட்றாங்க. பாதி ஆடு வந்துருச்சு, பாதி ஆடை காணுங்க. தண்ணியாக குடிக்க குடிக்க ஓடுங்க போங்க. தண்ணி இருக்கிற கொஞ்சோண்டு இருக்குது, அதோட சரி. நம்ம இந்த பக்கம் வர்றதே கிடையாது. தண்ணியை குடிச்சிட்டு ஊருன்னு தண்ணி ரொம்ப மோசமாக இருக்குது. இன்னும் ஸ்கைஃபாலை வர காணோம். உள்ளே போனால் வா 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 ஒடியா ஒடியா ஸ்கைஃபாலு எங்கே போச்சுன்னு தெரியல. நடுத்தரு நண்டையும் காணோம். ஓடு போ, தண்ணியாக குடி. தண்ணி வேணாமா உனக்கு? வா வா தண்ணியாக குடி. ஹோ படுங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. இல்லாட்டி அங்கிட்டு போய் மேயிறவங்க மேயலாம் போங்க அங்கிட்டு. பாதி ஆடு குறையுது வேற, இவங்க ஆடு தான் குறையுது. நம்ம இதில் ஸ்கைஃபாலு, வட்டச்செயலாத வண்டு முருகன், நடுத்தரு நண்டு நண்டு முருகன் எல்லாம் தான் அங்கிட்டு இருந்து வந்துக்கிருக்கு. பாதி ஆடு வந்திருக்கு. வந்துச்சா? வருது வருது. அதான் அவங்க பத்து ஊர் பிடி நிற்கிது பய உள்ளைங்க. ஆனால் அந்த கெடா பையனும் மொத்தால வந்து தண்ணியை குடிச்சிடுறேன். அதில் மட்டும் உசுறு முக்கியம் இருக்குங்க. டீமா மட்டும் தனியாக மேய்ஞ்சிக்கிருக்கா. கோரை இது வளர்ந்துருக்கு. கிட்ட போய் பார்ப்போம். நல்லா வளர்ந்துருக்குங்க. செம்பிளி ஆடு வந்து விடாமல் விட்டுருப்பாங்க போல். செம்பிளி ஆடு விட்டுருந்தா அந்த கொஞ்சம் பச்சை இருக்காதே. அதான் என்னடாப்பான்னு பார்த்தேன். பச்சை மாதிரி குட்டியம்மா புல்லு தேடுற முதல் வெள்ளாடு வெள்ளாடு தான். புல்லு பச்சையை தேடி பிடிச்சிக்குங்க எங்கிட்டாலும். ஆனால் இவ என்ன வெள்ளாம் காடு போட்டு மட்டும் போயிடாத குட்டியம்மா, நீ மட்டும் தனியாக மீறியாக்கி யாரும் இல்லாமல் நம்ம மட்டும் அவுத்து நப்பிடலாம்ட்டு ஓரமாகத்தே இருக்க குட்டியம்மாய். நல்லா பச்சை பசேன்னு இருக்கு. அந்த தண்ணி ஊறுனது இது வரைக்கும் பச்சை வந்துருச்சு. இது வரைக்கும் போச்சுன்னா நல்லாயிருக்கும், பச்சை பிடிச்சிரும். அது வரைக்கும் அப்புறம் கொஞ்சம் ஒரு நாள் ஓட்டலாம், அங்கே நல்லா இருக்குது. ஆடை ஒரு ரவுண்டு உள்ளே விட்டு விடுவோம். நேற்று தீ பிடிச்ச தீ கறிக்கட்டை தீ யாரோ வச்சுருந்தாங்க. ஒரு இந்த பக்கம் புதராக இருந்துச்சுங்க. அப்படியே கருகி போச்சு. நாலு அப்படின்னா ரெண்டு நாள் கழிச்சு அப்படி லைட்டாக கோரை பழக்கம் வந்து அங்கிட்டு கொஞ்சம் முள் இருக்குது. அதுவும் தீ வச்சிட்டாங்கன்னா அப்படியே ஒரே வட்டமாயிரும். நாளை அப்படின்னா அடுத்த வருஷம் வரும்போது சூப்பராக அந்த பக்கம் இருக்கும். இந்த பக்கம் மட்டும் பிடிச்சிருக்கு, இந்த பக்கம் பச்சை இருக்கனால பிடிக்கல, தண்ணி இருக்கனால. பாருங்க, நேற்று நல்லா சாயந்தரம் தீ பிடிச்சி அப்படியே கொத்து கொத்துன்னு எவ்வளோ தூரம் ஓசன் போலத்தை ஓட்டையை போட்டு விட்டாங்க பசங்க. எங்கிட்டு வேப்பக்குள்ள சார் கருகி போச்சுங்க. என்ன செய்ய, அங்கிட்டு வந்தால் ஒன்று ஒன்று நெல்லுக்கு பாயிற தண்ணி புல்லுக்கும் பாயிரத்துல. எங்கே போகுது இந்த ஆடெல்லாம், எங்கே போகுதுன்னு தெரியலையே. இந்த வேப்பங்குளம் ஊந்ததுக்கு போதோ அங்கே அந்த மேட்டில் கொஞ்சமாக ஊந்தது போல, அதுக்கு தான் இந்த இலையை பறக்க போகுது. போய் இங்கே என்ன இருக்குது எல்லாம் வர்றீங்க? நம்ம கெடா பைப்பில் தான் மொதல் கொண்டு வந்துச்சு. ஒன்றும் இல்லை, தண்ணி தான் இருக்குது கிணத்துல. அதுவும் கலங்கி போச்சு. பாருங்கள் எப்படி கலங்கிருச்சு. கிணத்துக்கிட்ட போகாத, அங்கே வை அங்கே வை அங்கே வை, திரும்ப திரும்ப அங்கே வா. கொம்பு கால் அதுவே ரொம்ப இதாக இருக்குது, கீழே விழுக போகுது, இங்கிட்டு வா. மோசமாக இருக்குது. ஒரு கொம்பு காலை காணோம், எடுத்து இங்கிட்டு போட்டாங்க. அந்த அதான் வார்த்தை, இல்லாட்டி உள்ளே விழுந்தோமே. இது எவ்வளோ பெரிய பெரிய கிணறுன்னு தெரில. படிக்கட்டு தான் ரொம்ப மோசமாக இருக்குது. ஆத்தாடி ஆத்தா, திரும்ப கொண்டு வா.
ஓடு ஓடு. இந்த இந்த இதுக்கு வந்திருக்காங்களா கொடிக்கா மரத்துக்கு. தின்னுங்க, இதை வா திண்டு வா தின்னப்புங்க. ஒன்று ஒன்று கோரப்பழம் நல்லா திண்டுக்கு இருக்கு. இவங்க எல்லாம் கிட்ட வரீங்க. டேய் ஏய் சின்ன குதிரை பெரிய குதிரை அத்து அத்து து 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 இப்படி தள்ளி விடு. ஓய் ஓய் ரோச்சி காய்ஸ் கட்டிலாது போகிறேன். இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வா. இந்தா நெல்லெல்லாம் முளைக்க போதுங்க. நெல் பாவுனது லைட் லைட்டாக வருது கொஞ்சம் கொஞ்சமாக. நெல்லெல்லாம் முளைக்க போகுது. இது வரைக்கும் போட்டாங்க. இங்கிட்டு வந்து வேற வாங்குது. அடுத்த வருஷம் அடமலைக்கு இதெல்லாம் போடுவாங்க. இதெல்லாம் அந்த பக்கம் வர முடியாது இந்த வருஷத்தோட சரி. அடுத்த வருஷம் பார்ப்போம். இந்தா அந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு. இன்னும் முளைச்சிரும் ஒரு ஒரு மூணு நாளில். நெத்தி போட்டு கீழே இறங்க நெத்தி போட்டு தோட்டத்துக்காரன் பார்த்தாங்க சத்தம் போடுவாங்க. இங்கே இந்த அருகு திண்டாலே போதும். கோரப்புல்லு நல்லா எல்லாம் ஒன்றா இருக்குது. ஒரு அமைதியாக அமைகிறாங்க. என்ன ஒரு மயான அமைதி. புடி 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 ஆத்தே ஆத்தே பூச்சை நேரே புடி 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 புடி. திரும்ப அங்கிட்ட முள்ளுக்குள்ளே போய் ரெஸ்ட் எடுங்க கொஞ்ச நேரம். நல்ல நிழல். ஒரு ஒன் ஹவர் படுக்க போட்டால் நல்லாயிருக்கும். படுக்க மாட்டேங்குது. நான் விட்டு போயிட்டாங்களா? அது போயிட்டாங்க நேரம். சாப்பிட்லான்னு உக்காந்தேன். சரி பய உள்ளைங்க மணி மூணு மணி ஆகுதுண்டு. மீன் நேற்று பறக்க போயிட்டாங்க. நேற்று மாதிரி ஒரு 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 மரத்தில் ஊற்றி விட்டோம்னா அப்படியே அதவே தின்ட்டாங்கன்னா அவ்வளோதான். அவங்களுக்கு அப்படியே சலிச்சிரும். எதுக்குடா தின்ட்டோம்னு ஒருத்தர் வாங்கி நேற்று மாதிரியே. கொஞ்ச நேரம் அப்போ தான் பட்டாக்கரா கட்டிப்பாங்க. மேற்க போயிட்டு வந்தாச்சுங்க. அங்கிட்டலாம் போனோம்னா நிற்க முடியாதுங்க. அங்கிட்டலாம் போகிறது புல் இருந்தாலும் சரி விட மாட்டாங்க. நம்ம இங்கிட்டே சுற்றணும். இல்லாட்டி பேசாமல் பார்க்கணும். பழைய பாதைக்கு அங்கிட்டு போயிடணும். முடியா வா வா குட்டியம்மா முடியா. நீலாம் எங்கெங்கே ஊரை சுற்றுற? நீ எங்கே அங்கிட்டலாம் போக முடியாது. இன்னும் இங்கிட்ட தான் பட்டாக்கராதே உங்களுக்கு. மூளைக்கு உடம்பு சரியில்லைன்னு நினைக்கிறேன். காய்ச்சல் தான் நினைக்கிறேன். அந்த நைட்டு லைட்டாக சாரை விழுந்துச்சு ஒரு பத்து நிமிஷம். அந்த சாரில் தான் பயவில் சேரல நினைக்கிறேன். சளி பிடிச்சிக்கிச்சு ரெண்டு மூணு நாளுக்கு. என்ன செய்ய வேறு வழி இல்லை. கொஞ்ச நாள் அப்படி தான் அட்ஜஸ்ட் பண்ணணும். பார்ப்போம் எப்படி வந்து அந்த அளவுக்குலாம் தாங்க ரொம்ப காய்ச்சல் இல்லை, சும்மா நார்மலாக இருக்குது. வெயிலில் மட்டும் போடாமல் நீங்கள் அளவுக்குள்ளே போட்டாச்சு. என்ன பிரச்சனை வரும் ஓடுது. நீ எல்லாம் அந்த மரத்துக்கு போவாங்க. நான் உம்ச்சி நீ திண்டையில் வாரு. ஒரே ஒருத்தர் ஒன்று தான் தட்டி விட்டேன். வாங்கடா அங்கேயே நின்றுங்க, எடுத்து வச்சிருக்கேன் வாங்கடா. அங்கேயே நின்று வாங்க. இருக்கா இல்லையா? உனக்கு கொடுக்க மாட்டானா கொடுப்பான்டே நடுத்தர் நண்டு எல்லாம் ஓட்ட ஓடுற. இந்தா கிப்பாண்டி கடங்காரா வர வடக்கம்பட்டி ராமசாமி எல்லாம் ஓடி போச்சுங்க. அந்த பெரிய மரத்துக்கு போதும். அங்கே ஒரு பெரிய மரத்தில் தட்டி விட்ருவோம். நீ போலையா? நீ என்ன பெரிய நீயும் போலையா? இந்த ஊற்றுக்கு இருக்காங்க ஓடு ஓடு போ. நான் அதுக்குள்ளே சாப்பிட்டு வந்துடுவேன். அங்கிட்டு நல்லா அந்த ஒரு ஒரு மரத்தில் மட்டும் ஊற்றி விட்டு சரியாக போங்க. வா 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 ஓடியா இந்தா இந்தா ஓடியா ஓடியா வாங்க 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 வாங்க. ஊற்றுருவா அன்னைக்கு வந்துடலாம். இந்த பக்கம் காலி ஆயிடுச்சு. ம் ரெண்டு அவளுக்கு கிடக்கே பாதி அடிச்சு போதும். ஓட்ட ஓட்ட அடிச்சாச்சு. தெரியாதான் முட்டு நேற்று கிடக்கே அப்படியே இறக்க போலே வருது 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 கலா வந்துக்குது வந்துருச்சு கலா. ம் தின்னுக்கு நல்லா திண்டுக்குங்க. இதுக்கு மேலே எங்கிட்ட ஏறுறது இதான் நல்லா தூரமாக இருக்கே. எசவு இல்லை அதெல்லாம் உட்காரலாம். உள்ளான குத்துது அந்த பக்கம். இதுனா கரெக்டு. அப்படியே இந்த மேலே இருக்க உச்சியை புல்ல நான் கொஞ்சம் ஊற்றிட்டேன். இன்னும் கொஞ்சம் இருக்குது. அந்த அந்த வரைக்கும் தும்போடு காட்டுறேன். இன்னும் பாதியளவு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. முடிச்சா போதும். குட்டியா வா வா அப்படியே பழுனே. இன்னும் இப்போ தான் நம்ம திண்டுக்கிறீங்க. அப்புறம் அங்கிட்டு போனீங்க. வாங்க குறைய தின்னுங்க. என்னத்தை ஊற்று ஊற்று பார்க்குற? உள்ள என்னம்மா இருக்கு? அதான் நான் வார்த்தை பழுன்னு ஏதோ கண்டுபிடிச்சிட்டா. உள்ள உள்ளே பண்ணியிருக்கா அப்படி சொல்லு. இந்த இருக்கு இந்த இருக்கு உள்ளே இருக்கு.
ஓய் இப்படியா ஓய் ஓய் ஓடி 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 ஓடிச்சு ஓடிச்சு ஓடி போச்சுங்க. சட்டு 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 தூ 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 பண்ணி பண்ணி டேய் இப்படியே வாங்கடா போ வாங்கிட்டு போடா. இந்தா சரியான கோவலை கொடி. இந்தா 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 தின்னு தின்னாவட்டு எல்லா ஆடு ஒன்றா வாங்க. தண்ணி குடிப்போம். ஓடியா வாங்க வா ஓடியா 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 ஓடி ரெண்டு மலை எங்கே போனா ஓடியா ஓடியா தின்னு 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 தின்னுங்க தின்னுங்க நல்லா ஆடு தின்னுங்க தின்னுங்க ஓட ஓடியா வா வா. அங்கே கத்திக்கிட்டே இருந்தேன். ஓடியா வா அங்கே வா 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 ஓடியா ஓடியா. இந்தா என்னாச்சு கால் நோன்றா என்னமோ கால் நோன்றா பயம் உள்ள. இங்கே ஒரு ஆடு நிற்கிது. இது கொடியாடா கொடியாடு கிராஸா டபுள் கிராஸானே தெரில. முதல்ல கெடாவா ஆடான்னு பார்ப்போம். அதுவே டவுட்டாக இருக்கே. ஆடு தானா? நான் கெடா நினச்சி கெடா மாதிரியே நிற்கிது. நல்லா கால் வளர்த்தியா நிற்கிது. இதே மாதிரி ஒன்று இதே மாதிரி இல்லை, இது கொஞ்சம் ஒயிட் கலரு ஒரு ஆடு மாதிரி இருக்கும். அது கிட்ட போய் பார்த்தா கெடா. அது காணா பயம் இல்லை. அது எங்கே போச்சுன்னு தெரியலையே. அதைத்தான் தேடிக்கிருக்கேன். இங்கிறதுல ஆடாக இருக்குது, கெடாவாக இருக்குது, கெடா இருக்குது, ஆடாவாக இருக்குது. என்ன ஒரு அதிசயமாக இருக்குது. இவங்க கிட்ட ஏகப்பட்ட கடா இருக்குங்க. எல்லாம் காய் அடித்து வச்சுருக்காங்க. இந்த வருஷம் ஆடிக்கு அடித்து எல்லாத்தையும் காலி பண்ணிடுவாங்க. முக்கால்வாசி கடாவை தட்டு தட்டு சேர்ந்து இருக்கிற கா கடாலாம் சில கடை க கடை வந்து கோயிலுக்கு இருக்குது. சில கடாவுக்கு தான் ஆட்டுக்கு எதாவது விட்டுருக்காங்க. எனக்கும் தெரியல எந்த கடை தெரியல. ஃபியூச்சர் கடா. இங்கே ஒரு கடை இருக்குது. இது காய் அடித்ததான் கடா, கொடியாட்டு கடா மாதிரியே இருக்கும். நல்லா வளர்த்திங்க. பொறி கண்ணுமை கருவை ஸ்கைஃபால் மகளே எல்லாம் ஒரே மாதிரி இருக்கீங்க. போக வீட்டுக்கு போகிறது என்ன போக போக அந்த அந்த மரத்தில் தூ தூ தின்ன விட்டு அப்புறம் போகலாம். மணி ஆறு மணிக்கிட்ட ஆக போகுது. நிற்க மாட்டாங்க. கரெக்டாக ஆறு மணிக்கு ஓடிப்பாங்க. இந்த வரி குதிரை கொலையாக கொள்ளுதுங்க. நம்ம வரி குதிரை கொண்டுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. வேறு ஆட்டு கூட இன்றைக்கும் அங்கே ஓடி போயிட்டாங்க. போய் பிடிச்சி பிடிச்சி வந்தோம். கிட்டத்தட்ட இன்றைக்கி ஒரு ஒரு மணி நேரம் ஊர் சுற்றிட்டா. ஏன் என்ன ஆச்சுன்னு தெரில. வர வர எம்பிட்டு கத்துனா எனக்கு காசு கேட்க மாட்டேங்குது. ஒரு ஸ்பீக்கர் அவுட்டு நினைக்கிறேன். நம்ம வரி குதிரைக்கு செகண்ட் மிஷின் வாங்கணும். வராதே ரிக்கி பாண்டே பட்டக்க மாட்டேன். ராமசாமி இங்கே தாண்டா இருக்க வாடா விட்டுட்டு போயிடான்ற எல்லாம் போய் அந்த மரத்தில் கொஞ்சம் நெத்து பழைய நெத்து இருக்குது. அதை தின்ன விட்டு அப்படியே நேராக வீட்டில் போய் தண்ணி குடிக்க வேண்டியதான். ஏன்னா வீட்டில் போய் வீட்டு தண்ணி குடிக்கணும் கண்டிப்பாக. வீட்டு தண்ணி குடித்தா தாங்க தேரும். வீட்டில் இருக்குன்னா கொஞ்சம் ருசியாக இருக்குங்க. கம்மா தண்ணி அவ்வளோ இதாகிடுச்சு, ஒரு மாதிரி பச்சை பச்சைன்ட்டு இருக்குங்க. இங்கே ஒரு சுத்த கருப்பு இவங்ககிட்ட பெரிய ஆடு இந்த இதாங்க சுத்த கருப்பு இந்த இங்கே தான் இருக்கிறதுலே பெரிய ஆடுல இது ஒன்று தான் பெரிய ஆடு இவங்கதில். சுத்த சேலம் கருப்பாடு. ரெண்டு குட்டி மூணு குட்டி ரெண்டா மேய்ச்சலே போடும் அசால்ட்டாக. எவ்வளோ ஓடினாலும் ஆனால் ஸ்லோ ஓடாது, ஸ்லோவாக போகும். நம்ம கச்சா மாதிரி ஃபியூச்சரில் கச்சா இப்படி தான் இருப்பான். கொம்பு கொம்புலாம் பார்த்தீங்களா, அதெல்லாம் வாங்கி சின்னதுலேயே வாங்கினது அப்படியே வளர்த்தது. ஓடுங்க ஓடுங்க, கரெக்டாக ஆறு மணி பெல் அடிச்சிச்சு வீட்டுக்கு போயிடலாம். நல்லா வீட்டு பெல் அடிச்ச போய் வீட்டுக்கு ஓடுறாங்கப்பா. ஞாபகத்தில் இருக்காங்க. வீட்டுக்கு போனால் கூட மொதல் ஆளாக இருக்காங்க. ஓடு ஓடு, கரெக்டாக ஆறு மணினா மடக்க முடியல. வா வா வா, பசங்க எல்லாம் போயிட்டாங்களா. இந்த இது மட்டும் கடைசி. இது கொஞ்சம் நொண்டி அடிச்சுட்டே வருதுங்க. என்னன்னே தெரியல. காலில் ஏதோ முட்டியில் சேதமாயிருச்சு போலங்க. மூணு மாதமாக அப்படித்தே நொண்டி அடிச்சு வருது. உங்களை ஏகப்பட்ட மருந்து போட்டு பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலை. குழம்பு போட்டு தான் அடிக்கணும். நம்ம சூர்யா எனக்கு கணுக்காலில் மாதிரி வீங்கிருக்கு. அந்த ஊசி போட்டால் சரியாயிரும்னு நினைக்கிறேன். தின்னல நீயே தின்னு தின்னு காலி பண்ணிடுச்சு. அதுவும் முடிஞ்ச அளவுக்கு நல்லா இருக்கிற நத்தை கொஞ்சம் மிச்ச நத்து இருக்குது, இவ்வளோதான். ஒரு பத்து நத்து இருக்குது. சரி நண்பா, நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். அப்படி பிடிச்சிருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, லைக்காக போட்டுருங்க, லைக்காக போட்டுருங்க, லைக்காக போட்டுருங்க. புதுசாக வரவங்க இதே மாதிரி புது விலை பெரிய விலை சந்திக்கலாமா? பாய்.
பாருங்க, நம்ம வரி குதிரையும் இன்னொரு குட்டியும் நின்றுக்குச்சு. எந்த குட்டி தெரியல, குட்டியம்மா நினைக்கிறேன். வீட்டுக்கு போய் அந்த ஆடை கட்டிட்டு பா ஏழு மணி ஆகுதுங்க. சை கொண்டுட்டாங்க. குட்டியா குட்டியாம்மா வரி குதிரை எங்கே போனீங்க? சை நெத்து தேர் உசுறு எடுக்கிறீங்க நீங்கள், கொலையா கொள்றீங்க. குட்டியா அந்த அதான் ஆள் தெரியலையா, என்ன அடையாளம் தெரியலையா? ஐயோ சை இப்படி இருக்கீங்க மொத்தமா. வா ஓடியா வா. இந்தா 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 குட்டியம்மா இந்தா. எங்கே போனீங்க? கிறுக்கீங்களா? அட கிறுக்கல. இந்தா எங்கேயாவது போய்க்கிறீங்க, நெத்து பறக்க ஓடுங்க, வீட்டுக்கு போங்க. ஏன் உசுர் எடுக்கவே வரீங்களே, அட பாவிலா, ஏண்டா கத்துறீங்க? குட்டியம்மா நீலாம் ரொம்ப துமிரேறி போறடி. கூட்டம் போய்க்கிருக்கு ஆறு மணி மாதிரி ஏழு மணி ஆச்சுடே. இன்னும் லேட் ஆச்சுன்னா அப்படி தான் வேணா தூக்கிட்டு போயிடுவாங்க. போடு குட்டியம்மா, நீ தான் பண்ணுற வேலை, நீ அதை விட நீ எல்லாம் நேற்று இருந்து என்ன தெரியல, அம்மா சக்கரைக்கு பிடிச்சிச்சு கொண்டா. சரி ஆடை கட்டிட்டு வந்தேங்க. ஓ அந்த ஒரு கிலோமீட்டர் போக முடியே.